அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே இளைஞர்களே பொதுமக்களே என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே மற்றும் உலக பிரமுகர் உங்க எல்லாருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சொல்லின் சொந்தக்காரர் சொல் என் மூலம் இனி தமிழ்நாடு முழுவதும் ஒழிச்சிட்டே இருக்கும் இதை நான் சொல்றதுல ரொம்ப பெருமையாடி சந்தோஷப்படுறேன் ஏன்னா சின்ன வயசுல இருந்து நான் நான் என் முகத்தை நான் கண்ணாடியில பாக்குறதோட எங்க அப்பாவை தான் நான் நிறைய வாட்டி பார்த்துட்ருப்பேன் நான் அழுதானா தப்பாக எடுத்துக்காதீங்க என்னாலே அப்பாலாம் ரொம்ப எமோஷனல் ஆயிருவேன் என்னால யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க இல்ல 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 அதனால கேப்டன் எங்கேயும் போல இன்னைக்கு நம்மளோட தான் இருக்காரு நான் அப்பா இறந்ததுல இந்த நாள் வரைக்கும் எந்த மீடியாலையும் நான் வந்து பேசினதில்லை எதுவுமே யார்கிட்டையுமே நான் பேசலை இதனோட ஃபர்ஸ்ட் மீட் நான் வெளியே வந்து பேசுனது இது வரைக்கும் நான் எந்த நடிகர் சங்க ஃபங்க்ஷனு கூட நாங்கள் கலந்துருந்தில்ல நானும் வருஷமாகவும் இதான் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் அது இப்படி ஒரு ஃபங்க்ஷனாக வந்து கலந்துக்கிறோமான்னு உண்மையிலேயே மனது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதே மாதிரி இது ஃபஸ்ட்டு மீட்டிங் எங்கள் அப்பா இதெல்லாம் வந்து இங்கே பேசுறதும் எனக்கு உண்மையிலே அது எப்படி எனக்கு சொல்கிறதுன்னு தெரியல நிச்சயம் இங்க இங்கே இங்கேருந்து நீங்கள் நான் நான் என்னென்னமோ பேசணும்னு நினச்சே ஆனால் எனக்கு இப்போ எதுவுமே மைண்டில் வர மாட்டீங்கன்னு நான் மனசில் பட்டு நான் பேசிடுறேன் ஏன்னா எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு எல்லாருமே சின்ன வயசுலேருந்து கொடுத்து கொடுத்து தான் எங்களை பழகி இருக்கார் அதே தான் நாங்கள் இன்னும் இன்றைக்குமே அதனால அது என்றைக்குமே எங்கள் அம்மா வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க இன்னைக்கு கேப்டன் இல்லை இன்னி எப்படி எங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு யாரும் எதுக்கும் நினைக்காதீங்க எங்க அப்பா உங்களுக்காக தான் எங்களையும் விட்டுட்டு போயிருக்க எங்க அப்பாவோட கனவு என்னவோ நிச்சயம் இங்க எத்தனையோ இளைஞர்கள் இருக்கீங்க உங்க ஒவ்வொரு இளைஞனோட கனவை அவங்கவுங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றணும் எங்க அப்பாவோட கனவு என்னவோ அதை நிறைவேற்றதான் நீங்கள் விஜயபிரபரம் இங்க நிற்கும் இதை நான் இங்க ரொம்ப பெருமையோட இதை நான் சொல்லிக்கிறேன் ஏன் இது சொல்றேன்னா ஒவ்வொரு நியூ இயர் அப்போவும் ஒவ்வொரு ரெசல்யூஷன்ஸ் எல்லாருமே எல்லார் வீட்லேயும் போடுவீங்க இந்த இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிகிறப்பையும் என் பிறந்த நாள் முன்னிட்டு அம்மாவுக்கு இந்த பதவியெல்லாம் கொடுக்குறப்போ நாங்களாம் நீ வீட்டில் தான் இருந்தோம் அப்பாவோட அப்போட பேசுகிறப்பவும் சில விஷயங்கள் வந்து நாங்கள் ஷேர் பண்ணுவோம் அப்போது ஒவ்வொரு ரெசல்யூஷன் சொல்கிறப்போ நான் அப்பா கிட்ட பேர்னலாக சில ரெசல்யூஷன் சொன்னேன் அது மற்ற வருஷங்கள் இல்லாமல் அது எப்பயுமே இதுக்கு போய் இல்லாமல் இந்த வருஷம் சில விஷயம் எங்கள் அப்பாவுக்கு எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த ரெசல்யூஷனை நான் சொல்லியிருக்கேன் நிச்சயம் அந்த ரெசல்யூஷன் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கள் அப்பாவுக்கு நான் சமர்ப்பிப்பேன்னு நான் சொல்லிக்கிறேன் அது என்னன்னு இப்போ உங்களுக்கு நான் சொல்லணும் வேணும் என்ன காலம் அது உங்களுக்கு எல்லாருக்குமே பதில் சொல்லும் அந்த என்னென்ன என்ன நாங்கள் விஷயம் நாங்கள் பேசியிருக்கோன்னு கடந்த பத்து வருஷமாக கேப்டன் வந்து உடல்நிலை சரியில்லாம எவ்வளவோ கஷ்டப்பட்டார் ஆனால் இந்த பத்து வருஷமா வேற யாராக இருந்திருந்தாலுமே அவங்க இவ்வளோ தாங்கியிருப்பாங்களான்னு தெரில நான் தான் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் சொன்னேன் குகைக்குள் இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான்னு யாராக இருந்தாலும் இன்னைக்கு இந்த எழுபத்தி ஒரு வயசு வரைக்குமே அவர் கஷ்டப்பட்டு இருந்தார்னா அவரோட வில் பவர் மட்டும்தான் நிறைய யூடியூப்ல என்னென்னமோ தப்பு தப்பா சொல்றீங்க கடைசி நிமிஷம் வரைக்கும் அவருக்கு மெமரி இல்லைன்றாங்க என்னென்ன அது எல்லாமே போய் எங்கள் அப்பா கடைசி வரைக்கும் எல்லா ஞாபகமும் இருக்கு யார் வந்தாலும் அவர் ஞாபகம் வச்சிருப்பார் எந்த சீன் சொன்னாலுமே அவருக்கு எல்லாமே அவருக்கு நினைவுகள் இருக்கு அவர் இறக்கிறதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியும் அவர் வந்து எங்கள் வீட்டில் குமாரண்ணன் சோமனன் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க அவரை கிட்ட கேட்டு யூடியூப்ல அவர் நடிச்ச எல்லா படங்களோட பாட்டு போடுன்னு அவர் சொல்லி இருபத்தி அஞ்சாந்தேதி எல்லா பாட்டுகளும் அவரை கேட்டு ராசாத்தி இருந்து அம்மான் கோவிலுக்கு எல்லா பாட்டுகளையும் அவரை கேட்டு அவர் ரசிச்சுட்டு இருந்தார் டிசம்பர் இருபத்தஞ்சு இது யாருக்கும் வெளியே தெரியாது எனக்கே தெரியாது எங்கள் டிரைவர் குமாரனும் சோமனன் தான் சொன்னோம் சொன்னாங்க அப்போ சிசிடிவியில் பார்க்கும்போது அவர் தாளம் போட்டுட்டு இருந்திருக்கார் அவர் என்ஜாய் பண்ணி அந்த பாட்டெல்லாம் டிசம்பர் இருபத்தஞ்சு அவர் கேட்டுட்டு இருந்தார் இருபத்தி ஆறு அட்மிட் பண்ணுறோம் எப்பயுமே வந்துருவாரு மாதிரி இருந்தோம் ஆனா வரல கேப்டன் சொன்ன மாதிரிதான் இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் இருந்தான் வாழ்ந்து கொண்டே இருப்பான் இந்த மக்களுக்காக தான் என்று கூடி விடைபெறுகிறேன் அதே மாதிரி நடிகர் சங்கம்